பெங்களூரிலிருந்து திண்டுக்கல் பகுதிக்கு காரில் கடத்தி சென்ற ஒரு டன் அளவிலான தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை சேலத்தில் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அருகே வீராணம் காவல்துறையினர் சுக்கம்பட்டி பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே இரண்டு கார்களில் வந்தவர்கள் காவல்துறைத்துறையினரை பார்த்தவுடன் காரை நிறுத்திவிட்டு தப்பியோடினர். இதில் இரண்டு பேர் தப்பிச் சென்ற நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ஹரிராம் என்ற நபரை காவல்துறையினர் மடக்கிப் பிடித்தனர். மேலும் அவர்கள் வந்த கார்களை சோதனை மேற்கொண்டபோது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, கூல் லிப் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மூட்டை மூட்டையாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து இரண்டு கார்கள் மற்றும் ஒரு டன் அளவிலான குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை வீராணம் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். பிடிப்பட்ட ஹரிராமிடம் மேற்கொண்ட விசாரணையில் பெங்களூருவிலிருந்து விற்பனைக்காக திண்டுக்கலிற்கு கடத்திச் சென்றது தெரிய வந்தது.
புதிய தலைமுறையில வந்திருக்காங்க.